வணக்கம். இப்போது நான் சொல்ல போகிற இந்த தகவல் சில பேருக்கு புதிய தகவலாக இருக்கலாம், சில பேருக்கு வருத்தத்தை தரக்கூடிய தகவலாக இருக்கலாம், சில பேர் இது உண்மைதானான்னு யோசிக்கலாம், சில பேர் இந்த அறிக்கை, இந்த அறிவிப்பு எப்போ வந்துச்சுனே தெரியலையே அப்படின்னு நினைக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த தகவலிலிருந்து உங்களுக்கு என்ன கிடைக்கிறது, அதை நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசித்தாலே போதுமானது. நமது Paatti Village Tips channel, அதாவது என்னை நேசித்து வளர்த்த எனது பாட்டியின் நினைவாக நாங்கள் உருவாக்கிய இந்த Paatti Village Tips சேனலின் நோக்கமே நமது மக்கள் அவர்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும், அதிலும் குறிப்பாக அவர்களை சுற்றியுள்ள சட்டங்கள் என்ன சொல்கிறது, என்னென்ன சட்டங்கள் திருத்தம் செய்யப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும். சரி வாங்க, இன்றைய தகவல் என்ன, ஸோ அதனுடைய சுற்றறிக்கை என்ன, நீதிமன்ற தீர்ப்பு என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக பார்ப்போம். சென்னை உயர்நீதிமன்றத்தில், அதாவது சென்னை ஹைகோர்ட்டில் அறப்போர் இயக்கம் என்ற ஒரு குழு செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள சிட்லப்பாக்கம் ஏரி மற்றும் சில ஏரிகளில் மக்கள் வீடு கட்டி குடியிருப்பு அமைத்திருப்பதாகவும் அதனை அகற்ற வேண்டும் என்றும் சென்னை நீதிமன்றத்தில் கொடுத்த மனுவிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துள்ளது. அந்த தீர்ப்பில் அந்த ஏரியில் உள்ள குடியிருப்புகளை அகற்ற வேண்டும் என்றும், அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நீர்நிலைகள், நீர்வழி பாதைகள், நீர்பிடிப்புகள் மற்றும் அதை சுற்றியுள்ள புறம்போக்கு நிலத்திற்கு யாரேனும் இனிமேல் பதிவுக்கு வந்தால் அந்த பதிவை ஏற்கக்கூடாது என்று சார்பதிவாளர் அலுவலகத்திற்கும் அந்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸோ இந்த தீர்ப்பை எடுத்துக்கொண்ட பதிவுத்துறை தலைவர் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கார். அந்த சுற்றறிக்கையில் யார் யாருக்கு குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அனைத்து சார்பதிவாளர்கள், லோக்கலில் உள்ள சார்பதிவாளர்கள், அனைத்து மாவட்ட தலைமை சார்பதிவாளர்கள் மற்றும் பதிவுத்துறை துணைத் தலைவர்களுக்கு பதிவுத்துறை தலைவர் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கார். எதை பேஸ் பண்ணி வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறப்போர் இயக்கம் கொடுத்த மனுவிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை பேஸ் பண்ணி இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிமேல் இந்த நீர்நிலைகள், நீர்பிடிப்புகள், நீர்வழிப்பாதைகள் மற்றும் அதனை சுற்றியுள்ள புறம்போக்கு நிலத்திற்கு பதிவுக்கு வந்தால் அதை பதிவுக்கு ஏற்கக்கூடாது. அதை மீறி பதிவு செய்யும் சார்பதிவாளர்களுக்கு ஒழுங்கு நடவடிக்கை, கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காரு. இந்த அறிவிப்பை நீங்கள் ஒரு அறிக்கையாகவோ இல்லை ஒரு சுற்றறிக்கையாகவோ இல்லை ஒரு நோட்டீஸாகவோ தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர, இது ஒரு சட்டமாகவோ இல்லை சட்ட திருத்தமாகவோ சட்ட மசோதாவோ எதுவுமே இயற்றப்படலை. இது ஒரு அறிவிப்பு, ஒரு நோட்டீஸ், அவ்வளோதான். ஸோ எதற்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு தற்காலிக இல்லை தற்சமய நோட்டீஸ் அறிக்கையை நீங்கள் எடுத்துக்கலாம். இது எதற்காக நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நீர்நிலைகளில் உள்ளவங்க பத்திரப்பதிவு செய்ய இப்போ முயற்சி செய்துக்கிட்டு இருப்பீங்க. அதை இப்போதைக்கு நீங்கள் தவிர்க்கலாம். இல்லை ஒரு மூன்றாவது பர்சன், ஊரில் உள்ள ஒரு தலைவரோ வக்கீலோ ஒரு டாக்குமெண்ட் ஆவண எழுத்த ரைட்டர் யாரோ வந்து உங்களுக்கு பதிவு செய்து தரேன் உங்கள் இடத்த, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்த அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட பணம் கேட்டால் கொடுக்காதீங்க. தற்சமயம் நீர்நிலைகளில் உள்ள பகுதிகளுக்கு பத்திரப்பதிவு செய்ய மாட்டாங்க. ஒரு மூன்றாவது நபரிடம் நீங்கள் பணத்தை கொடுத்து இழக்க வேண்டாம் என்பதற்காக தான் இந்த அறிவிப்பை, இந்த அறிக்கையை நான் உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வர்றேன். அது மட்டும் இல்லாமல் வருவாய்த்துறை வந்து இந்த நத்தம் பட்டா வழங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அறிவிப்பும் வரல. அதை நீங்கள் வந்து மனதில் வைத்து கொள்ளணும். பட்டா வேண்டி மனு கொடுத்து முயற்சி செய்கிறவங்க நீங்கள் தாராளமாக முயற்சி செய்து கொண்டு இருக்கலாம். சரி, இப்போது பதிவுத்துறை தலைவர் வந்து அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டி அவர் வெளியிட்ட அந்த சுற்றறிக்கையை படிக்கிறேன், கேளுங்க, பொறுமையாக கேளுங்க, ரொம்ப உபயோகமான ஒரு தகவலாக இருக்கும். இதான் அந்த சுற்றறிக்கை. சுற்றறிக்கையோட எண் இருக்குது, டேட் இருக்குது. டேட்டு வந்து 23/11/2021 அன்று இந்த சுற்றறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. பொருள் இருக்குது, பார்வை இருக்குது. பார்வையில் வந்து ரெண்டு பார்வை இருக்குது. முதல் பார்வை வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அதனுடைய நம்பர், டேட்டு. அடுத்து இரண்டாவது பார்வை வந்து தலைமைச் செயலர்களின் கீழே வந்து நடத்தப்பட்ட கூட்டத்தினுடைய டேட் இருக்குது. ஸோ பொருள் என்ன அப்படிங்கிறத படிக்கிறேன். சென்னை உயர்நீதிமன்றம், அதில் வந்து பொதுநல வழக்கு, அதோட நம்பர், சிட்லப்பாக்கம் ஏரி ஆக்கிரமிப்பு அகற்றிட அறப்போர் இயக்கத்தின் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அறப்போர் இயக்கத்தினால் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மாண்புமிகு உயர்நீதிமன்றம் டேட்டு போட்டிருக்காங்க படி ஆக்கிரமிப்பினை அகற்றிட ஆணை பிறப்பிக்கப்பட்டது. நீதிமன்ற ஆணையினை நிறைவேற்ற தலைமைச் செயலாளர் தலைமையிலான கூட்டம். முடிவு: நீர்நிலை என வரையறுக்கப்பட்ட நிலத்தில் ஆவணப்பதிவினை மேற்கொள்ள தடை விதித்தல் தொடர்பாக. அவ்வளோதான். ஸோ உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு தலைமைச் செயலாளர் கூட்டம் நடத்தி இனிமே வந்து நீர்நிலை பகுதிகளில் வந்து ஆவணப்பதிவினை தடுக்க வேண்டும், செய்யக்கூடாது, ஆவணப்பதிவினை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இது சட்டமோ சட்ட திருத்தமோ கிடையாது, ஒரு அறிவிப்பு தான். அடுத்து இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறத ஒன் பை ஒன்னாக படிக்கிறேன், கேளுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் சிட்லாப்பாக்கம் ஏரி, சேலையூர் ஏரி அவற்றின் உள் நீர்வழிப்பாதை மற்றும் உபரி நீர் வெளியேற்றும் பாதை ஆகியவை தனியார்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டடங்கள் உள்ளதாகவும், இதனால் ஒவ்வொரு வருடமும் மழைக்காலங்களில் ஏரியினை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் மழை வெள்ளத்தால் சூழப்படுவதாகவும், இதனால் உயிரிழப்புகள், பண இழப்புகள் ஏற்பட்டு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், நீர்நிலை ஆக்கிரமிப்பினால் கோடை காலத்தில் நிலத்தடி நீர்மட்டம் குறைவதாகவும் தெரிவித்து அதனை அகற்றிடவும் சிட்லாப்பாக்கம் ஏரிக்கு சொந்தமான நிலத்தினை மீட்டிடவும் அறப்போர் இயக்கம் என்ற அமைப்பினால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தொடரப்பட்டதில் பார்வை 5இல் கண்டபடி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அதாவது அறப்போர் இயக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் செங்கல்பட்டு ஏரியினை சுட்டிக்காட்டி அவர்கள் தாக்கல் செய்த மனுவின் விவரங்களை தான் இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னென்ன இந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. அடுத்து மேற்கண்ட ஆணையில் மேற்கண்ட ஏரிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றிடவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து அறிக்கை சமர்ப்பித்திடவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்நிலையில் உயர்நீதிமன்ற ஆணைக்கிணங்க தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களின் தலைமையில் சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு துறை உயர் அதிகாரிகளுடன் 2/11/2021 அன்று கூட்டம் நடத்தப்பெற்றது. இக்கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள நீர்நிலைகள், உள் மற்றும் வெளி நீர்வழிப்பாதைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள ஆக்கிரமிப்புகளை தடுப்பதன் பொருட்டு ஒவ்வொரு துறையிலும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முடிவெடுக்கப்பட்டது. அதாவது உயர்நீதிமன்றத்துக்கு தலைமைச் செயலாளர் அந்த தீர்ப்பினை ஏற்றுக்கொண்டு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காரு அப்படிங்கிற அறிக்கையை கொடுக்கணும். அதற்காக தலைமைச் செயலாளர் சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு துறை அதிகாரிகளையும் கூட்டம் அமைத்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அதன்படி நீர்நிலைகள், நீர்வழிப்பாதைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அதனை சார்ந்த அரசு புறம்போக்கு நிலங்களை எக்காரணம் கொண்டும் எந்த ஆவணப்பதிவும் மேற்கொள்ளக்கூடாது என பதிவு அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இதனை தங்களின் எல்லைக்குட்பட்ட பதிவு அலுவலர்கள் சரிவர கடைபிடிப்பதை சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர்களும் துணை பதிவுத்துறை தலைவர்களும் உறுதி செய்திட கோரப்படுகிறது. அதான் சொல்லியிருக்காங்க. இதனை மீறி ஆவணங்கள் ஏதும் பதிவு செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட பதிவு அலுவலர், மாவட்ட பதிவாளர் மற்றும் துணை பதிவுத்துறை தலைவர் அதற்கு பொறுப்பாக்கப்படுவார்கள் என்றும் அவர்களின் மீது தமிழ்நாடு குடிமைப்பணி ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகள் 1973 விதி 17B கீழ் ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் நீதிமன்ற ஆணையை புறந்தள்ளியதற்காக நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கும் உள்ளாக நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சார்பதிவாளர், மாவட்ட சார்பதிவாளர், பதிவுத்துறை துணைத் தலைவர் நீர்நிலை சம்பந்தப்பட்ட பதிவு எதையும் மேற்கொள்ளக்கூடாது. அப்படி செய்தார்கள் என்றால் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கையும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தொடரப்படும் எனவும் தமிழ்நாடு பதிவுத்துறை தலைவர் சொல்லியிருக்கார். அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம் வாங்க. நீர்நிலைகள், நீர்வழிப்பாதைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் ஆகியவை சம்பந்தப்பட்ட சொத்துக்களை தமிழ்நிலம் மென்பொருள் வழி கண்டறியவும், கணினி மயமாக்கப்படாத நத்தம் நிலங்களை பொறுத்து அவற்றில் உள்ள நீர்நிலைகள், நீர்வழிப்பாதைகள், நீர்பிடிப்பு பகுதிகளின் விவரங்களை வருவாய்த்துறையினரை தொடர்பு கொண்டு சொத்துக்களின் பட்டியல் பெற்றுக்கொள்ளவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வழிகாட்டி பதிவேட்டில் மேற்கண்ட நிலங்களுக்கு 0 பூஜ்ஜிய மதிப்பு உட்படுத்தவும் கோரப்படுகிறது. அடுத்து மேலும் இந்த சுற்றறிக்கை பெற்றதற்கான ஒப்புதலை அனைத்து சார்பதிவாளர்களிடமிருந்து மாவட்ட பதிவாளர்களும் மாவட்ட பதிவாளர்களிடமிருந்து துணை பதிவுத்துறை தலைவர்களும் பெற்று கோர்வை செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றனர். துணை பதிவுத்துறை தலைவர்கள் தங்களின் ஒப்புதலை பதிவுத்துறை தலைவருக்கு அனுப்ப கோரப்படுகின்றனர். இதான் அந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையிலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நீர்நிலை பகுதிகளில் வசிக்கிறவங்க தற்போது பத்திரப்பதிவு செய்ய சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு சென்று முயற்சி செய்ய வேண்டாம். யாராவது செய்து தரேன்னு சொன்னாலும் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். கண்டிப்பாக பத்திரப்பதிவு செய்ய மாட்டார்கள். நத்தம் பட்டா வேண்டி முயற்சி செய்கிறவங்க நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். பட்டா வழங்குவதை நிறுத்தி வைக்க சொல்லி எந்த ஒரு சுற்றறிக்கையோ உத்தரவோ அறிவிப்போ வரலை. நத்தம் பட்டா வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் மனு கொடுத்து முயற்சி செய்யலாம். இந்த சுற்றறிக்கையினுடைய PDF வடிவத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் தரேன். படிக்கிறவங்க படித்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.